வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் தினசரி கொப்பரை தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று 06-01-2021 புதன்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் ஏலம் பற்றிய செய்திக்குறிப்பு. முதல் தர கொப்பரை ஏலம் விடப்பட்டதில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 131 ரூபாய் 60 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 122 ரூபாய் 69 காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இரண்டாம் தர கொப்பரை ஏலம் விடப்பட்டதில் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சம் 84 ரூபாய் 68 காசுகளுக்கும் குறைந்தபட்சம் 60 ரூபாய் 90 காசுகளுக்கும் ஏலம் மூலம் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள் மற்றும் இதர விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.